Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு நம்ப முடியாத வீடியோ காட்சி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான நாட்கள் என்று தான் சொல்லப்படும். மார்கழி பிறந்ததுலேருந்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் நிறைய விசேஷமான தினங்கள் வரும். அதில் மெயினான விசேஷமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு தான். அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி என்று வரக்கூடிய அந்த நாளன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பானது நடக்கும். அந்த மாதிரி இந்த வருடம் சொர்க்கவாசல் திறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை நடந்தது. மேலும் இந்த சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் எல்லா இடங்கள்லையுமே சொர்க்கவாசல் திறப்பு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் திருப்பதிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கிடையாது, அங்கவும் வந்து பிரம்மாண்டமாக இந்த மார்கழி உற்சவம் நடைபெற்றது. அதில் சொர்க்கவாசல் திறப்பும் நடைபெற்றது. இந்த சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு திருப்பதியில் நிறைய அதிசயங்கள் நடக்குது. அதில் ஒரு முக்கியமான அதிசயம் திருப்பதி ஏழுமலையான் வேடமடைந்து பக்தர்கள் வரக்கூடிய அந்த ஒரு காட்சி தான். அந்த ஒரு காட்சி பார்க்கும்போது ஏழுமலையானே என்னமோ நேரில் வருவது போல் நமக்கு தெரியும். அப்படி தெரியக்கூடிய ஒரு வீடியோவானது தற்போது வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. வைரலாயிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான கருவறையிலிருந்து நேரில் வருவது போல் காட்சியானது நமக்கு தெரியும். முதல்ல அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக அதை நீங்கள் உணர முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் அப்படியே ஏழுமலையானே வந்து நடந்து வந்து நமக்கு காட்சி தருவது போல் இருக்குது. உண்மையாலுமே கருவறையில் இருக்கக்கூடிய சிலை எந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக இருக்குமோ, அதாவது சிலை எந்த அளவுக்கு கருவறையில் நாம் பார்க்குறது தத்ரூபமாக நாம் பார்ப்போமோ, அதே போல் இப்போ இவங்க நடந்து வரக்கூடிய இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த ஏழுமலையானையே தத்ரூபமாக வடிவமைத்து அவங்க வருவது வந்து ஏழுமலையானே கருவறையிலிருந்து வருவது போல் காட்சியானது அமைகிறது. மேலும் இன்றைய நாள் நம்ம காலையில் இதை பார்த்தது நம்ம பாக்கியம் என்று தான் நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா இது போல் காட்சியெல்லாம் அவ்வளோ எளிதாக நம்மளால் வந்து பார்க்க முடியாது. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறோன்னா இதுவே பெருமாள் நமக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்குற மாதிரியாக அமையுது. மேலும் இந்த புண்ணியத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கும் போது பெருமாளே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது பெருமாளை நேரில் பார்த்த மாதிரி உணர்ந்தீங்கனாலும் கீழே கமெண்டில் வந்து பெருமாளை போற்றி அப்படின்ட்டு பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது பெருமாளுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து கிடைக்கும். அதே போல் இந்த மாதிரி வேடம் அணியிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பீங்க.
ஸோ இந்த வேடத்தை பற்றியும் ஒரு சில தாள்களையும் வந்து சொல்லிடுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் வந்து நம்ம நிறைய வந்து வேண்டுதல்கள் வந்து வைப்போம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான வேண்டுதல் வைப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உடலை வருத்திக்கிட்டு நிறைய நாள் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்ட்டு வேண்டுதல் வைப்போம். ஒரு சிலர் தங்களுடைய வேண்டுதலுக்காக முடி காணிக்கை செலுத்துகிறேன் அப்படின்ட்டு வைப்போம். ஒரு சிலர் படிக்கட்டில் நடந்து வந்து உன்னை தரிசனம் பண்ணுறேன்னு வைப்போம். ஒரு சிலர்லாம் வந்து உச்சத்துக்கு போய் உன்னுடைய வேடமணிந்து நான் வரேன் பெருமாளே அப்படின்ற மாதிரி வேண்டுதல் வைப்போம். ஸோ பெருமாளுடைய வேண்டுதல் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பின்னாடி பெருமாளுடைய வேண்டுதலை நாம் நிறைவேற்றணும். அதில் இந்த வேடம் அணியிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் ஆஃப் the ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கருதப்படும். அதே போல் எல்லாராலையும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுடைய வேடம் அணிய முடியாது. பெருமாளே நினச்சா மட்டும்தான் அவங்க நம்ம வந்து அடைய முடியும். அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் பெருமாள் வேடம் அணியணும் அப்படின்ட்டு நாம் பிளான் பண்ணுவோம். ஆனால் நம்மளால் அணிய முடியாது. பெருமாளே நம்மளை சூஸ் பண்ணி அவருடைய அனுக்கிரகம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் பெருமாளுடைய வேடம் வந்து நம்ம வந்து போட முடியும். இது பெருமாளுடைய வேடம் போடக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து வேடம் அணிகிறவங்க பெருமாளுடைய வேடத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்கக்கூடிய எல்லாராலையும் அவருடைய வேடத்தை வந்து போட முடியாது. அவருடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் வேடம் வந்து அணிய முடியும். அந்த மாதிரி வேடம் அணிந்தால் கூட அவருடைய அந்த பொருத்தம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி பொருத்தம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு. ஆனால் இந்த சொர்க்கவாசல் திறப்பில் ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதுனால அந்த பாக்கியத்தோட இதில் வந்து பெருமாள் வேடம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சி தந்திருக்காங்க. மேலும் அந்த காட்சியானது தற்போது அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணேன். மேலும் இதை பார்க்கும்போது உங்களுக்கு லைவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் திருப்பதி ஏழுமலையான் என்று எடுத்துக்கிட்டாவே நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரை தரிசனம் பண்ண அந்த பாக்கியம் வந்து பல மடங்கு உண்டு என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு பழமொழியே இருக்குது, திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணுவது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். அப்படி முன்னேறுவதற்கு நம்மளுக்கு நிறைய கிரகங்களால் தோஷங்கள் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் முன்னேற முடியாமல் தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு இருக்குது. என்னடா சொல்கிற உண்மையாலுமே அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாம். காரணம் என்னன்னா, இங்கே திருப்பதி ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஜாதகத்தில் சந்திரனுடைய பலம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். மேலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திசையில் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய பவரும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி கிரகங்களுடைய அனைத்து பவருமே அங்கே அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணி ஓரிரு நாட்கள் இருந்து அந்த இடத்த சுவாசிக்கும் போது நம்மளுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களானது நிவர்த்தி ஆகுது. அந்த ஒரு காரணத்தினால தான் திருப்பதி போனாலே திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழியானது சொல்லப்படுது. மேலும் நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதி போய் இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்திருப்பீங்க. அப்படி உணர்ந்தவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் நடத்தின அதிசயத்தை மக்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும் கமெண்ட் மூலிமா. அதே போல் நம்ம திருப்பதி வந்து நினச்ச உடனே போக முடியாது. பெருமாள் நினைக்கணும் நாம் வரணும்னு. அப்படி அவர் நினச்சா மட்டும்தான் எந்த தடை இருந்தாலும் அந்த தடைகளை மீறி திருப்பதி வந்து போக முடியும். அந்த காலத்திலேருந்து இந்த காலத்து வரைக்குமே திருப்பதி போகிறதுக்கு நமக்கு திருப்பதி ஏழுமலையானுடைய அருள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் போக முடியும். அப்படி போக முடியாதவங்க வருத்தப்பட தேவையில்லை. இப்போ இந்த போல் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்கள திருப்பதி ஏழுமலையான, அப்போ மனதார வேண்டிக் கொள்ளுங்க. திருப்பதி ஏழுமலையானே நான் உன் சன்னிதானத்துக்கு வரணும்னு மனசார ஆசை பண்ணுறேன், ஏதாவது ஒரு வகையில் வரத்துக்கு வழி கொடு அப்படின்ட்டு வேண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதல் உண்மையாக இருந்தால் திருப்பதி ஏழுமலையானுடைய அருளால் உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் நிறைவேறும். அதே போல் மார்கழி மாதத்தில் பார்த்தது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஏன்னா மார்கழி மாதத்தில் நான் மார்கழியாகவே வருவேன் அப்படிங்கிற மாதிரி திருப்பதி ஏழுமலையானை வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன வார்த்தைக்கு உண்மையாக இந்த வீடியோவில் அவர் வர்றது பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. மேலும் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிர் நிறைந்த மாதம். இந்த மாதம் குளிர் நிறைந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்களுக்கு விடியற் கால பொழுது. ஸோ நமக்கெல்லாம் எப்படி வந்து மற்ற மாதங்கள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குதுன்னு நம்ம சொல்வோமோ, அதே போல் தேவர்களுக்கு இந்த மாதம் விடியற்கால பொழுது சிறப்பானதாக அமையுது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்மளும் இந்த மார்கழி மாதம் சிறப்பான மாதமாக இருக்கணும்னு சொல்லி இந்த மாதத்தில் காலையில் எந்திரிச்சு வழிபாடுகள் எல்லாம் செய்ய சொல்லப்படுது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே காலையில் எந்திரிச்சு அந்த வீட்டு வாசலில் அழகாக வண்ண கோலம் போட்டு அந்த வண்ண கோலத்துக்கு நடுவே விளக்கு வைக்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு விஷயம். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்திருக்கிறது வந்து உண்மையாகவே உடல் ரீதியாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் ஓசோன் படலம் வந்து மிக அருகாமையில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஓசோன் படத்தில் சுத்தமான காற்றானது வீசும். அப்படி வீசக்கூடிய அந்த காற்றை நாம் சுவாசிக்கும் போது உடல் ரீதியாக நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரம் இருக்கும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால தான் இந்த மார்கழி மாதம் வாசலில் வண்ணக்கோலம் போடணும்னு சொல்லப்படுது. அப்படி நம்ம வண்ணக்கோலம் போடும்போது அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல. அந்த டைம் நாம் இருக்கும்போது அந்த காற்றை நாம் சுவாசிக்கும் போது நல்ல உடல் ரீதியாக மாற்றம் ஏற்படும். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதனால் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான் மார்கழி மாதத்துடைய சிறப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நினைக்காம இந்த மார்கழி முடியக்கூடிய 30 நாட்களுமே வாசலில் கோலம் போட்டு அந்த ஒரு கோலத்துடைய போடக்கூடிய டைமில் ஓசோன் காற்றெல்லாம் நீங்கள் சுவாசித்து உடலை நல்லா பாசிட்டிவாக உருவாக்கிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் திருப்பதியில் நடந்த ஒரு ஒன் ஆஃப் the அதிசயத்தை பார்த்தோம். ஸோ பார்த்த இந்த அதிசயம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த நிறைவோடு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து அவங்களும் புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.